வணக்கம், நான் கிருத்திகா, செகண்ட் பிகாம். இன்றைய தலைப்பு: நூற்றி ஐம்பது கூடுதல் பொருட்களுக்கு தரக்குறியீடு கட்டாயம் மத்திய அரசு. வீட்டு உபயோக பொரு சாதனங்கள் முதல் தொழிற்சாலைகளில் பயன்படுத்தப்படும் பொருட்கள் வரை பல்வேறு துறைகளை சார்ந்த நூற்றி ஐம்பதற்கும் மேற்பட்ட புதிய பொருட்களுக்கு தரக்குறியீடு பெறுவதை மத்திய அரசு கட்டாயமாக்கியுள்ளது. இவற்றின் பாதுகாப்பு மற்றும் செயல்திறன் அடிப்படையில் இந்த தரச்சான்றுகள் இந்திய தர நிறுவனத்தால் வழங்கப்படும். இவை பல்வேறு துறைகளில் பல்வேறு தேதிகள் முதல் அமலுக்கு வருகின்றன. வேக்யூம் கிளீ கிளீனர்கள், எவர்சில்வர் பாத்திரங்கள், மசாஜ் செய்யும் கருவிகள் ஆகியவை உட்பட வீட்டு உபயோகப் பொருட்கள் தரச்சான்றுடன் விற்பனை செய்யப்படுவதை மத்திய அரசின் இந்திய தர நிறுவனம் கண்காணிக்கும். எந்தெந்த பொருட்களுக்கு சான்று தேவை என்ற பட்டியலையும் இந்த நிறுவனம் தனது வெப்சைட்டில் வெளியிடப்பட்டுள்ள. சிங்கிள் பேஸ் மற்றும் த்ரீ பேஸ் மின்சக்தியில் இயங்கும் அனைத்து விதமான பொருட்களுக்கும் இந்த ஆண்டு மார்ச் மாதம் இரண் இருபதாம் தேதி முதல் இந்த சான்று கட்டாயமாக்கப்பட்டுள்ளது. பர்னிச்சர் துறையில் போர்டுகள், பிளவுட் மற்றும் மரத்தாலான தள்ளு கதவுகள் ஆகியவையும் இந்த பட்டியலில் இடம்பெற்றுள்ளன. உருட்டு இரும்பு உட்பட அனைத்து ஸ்டீல் பொருட்களும் இந்த சான்றினை அவசியம் பெற வேண்டும் எனவும், வீடுகளில் உபயோகிக்கப்படும் எலக்ட்ரிக் அயன் பாக்ஸ் முதல் வாட்டர் ஹீட்டர் வரை அனைத்தும் இந்திய தர நிறுவனத்தின் சான்று இனி கட்டாயம் எனவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. வீடுகளில் பயன்படுத்தப்படும் பொருட்களில் தரம் குறைந்த மலிவான பொருட்களை பயன்படுத்துவதால் ஏற்படும் விபத்துக்களை தடுப்பதற்காக இந்த பொருட்களின் தரம் உறுதி செய்யப்பட வேண்டும் என அரசு கூறியுள்ளது. ரசாயன துறையில் கொழுப்பு கலந்த அமிலங்கள் மற்றும் பாமாயில், தவிடு, தேங்காய் நார் மூலம் தயாரிக்கப்படும் பொருட்களுக்கும் தரம் நிர்ணயிக்கப்பட்டுள்ளது. சென்ற இருபத்தி இரு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு துவக்கத்தில் தரச்சான்று பெற வேண்டிய பொருட்களின் பட்டியலில் நூற்றி ஆறு பொருட்கள் இருந்த நிலையில் அக்டோபர் மாதத்தில் இருந்து இது எழுநூற்றி முப்பத்தி இரண்டாக உயர்ந்தது குறிப்பிடத்தக்கது. புதிய அறிவிப்பை அடுத்து இந்த எண்ணிக்கை ஆயிரத்தை நெருங்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. நன்றி.